ஓம் அம்மையே போற்றிவோம். ஓம் அம்பிகையே போற்றிவோம். ஓம் அனுக்கிரகமாரியே போற்றிவோம். ஓம் அல்லல் அறுப்பவளே போற்றிவோம். ஓம் அங்குசபாசம் ஏந்தியவளே போற்றிவோம். ஓம் ஆதார சக்தியே போற்றிவோம். ஓம் ஆதிபராசக்தியே போற்றிவோம். ஓம் இருள் நீக்குபவளே போற்றிவோம். ஓம் இதயம் வாழ்பவளே போற்றிவோம். ஓம் இடரை களைவாய் போற்றிவோம். ஓம் இஷ்ட தேவதையே போற்றிவோம். ஓம் ஈஸ்வரித்தாயே போற்றிவோம். ஓம் ஈடிணையிலாளே போற்றிவோம். ஓம் ஈகை மிக்கவளே போற்றிவோம். ஓம் உமையவளே தாயே போற்றிவோம். ஓம் உயிர் பிச்சை தருவாய் போற்றிவோம். ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் எலுமிச்சை பிரியையே போற்றிவோம். ஓம் எட்டு திக்கும் வென்றாளே போற்றிவோம். ஓம் ஏகாந்த முத்துமாரியே போற்றிவோம். ஓம் ஏழையர் அன்னையே போற்றிவோம். ஓம் ஐங்கரத்தவளே போற்றிவோம். ஓம் ஒற்றுமை காப்பாய் போற்றிவோம். ஓம் ஓங்கார ரூபிணியே போற்றிவோம். ஓம் ஔடதம் ஆனவளே போற்றிவோம். ஓம் கௌமாரி தாயே போற்றிவோம். ஓம் கண்ணாகத் திகழ்பவளே போற்றிவோம். ஓம் கரை சேர்ப்பவளே போற்றிவோம். ஓம் காக்கும் அன்னையே போற்றிவோம். ஓம் கிள்ளை மொழியாலே போற்றிவோம். ஓம் கீர்த்தி அளிப்பவளே போற்றிவோம். ஓம் குங்குமநாயகியே போற்றிவோம். ஓம் குறை தீர்ப்பவளே போற்றிவோம். ஓம் கூடிக் குளிர்விப்பவளே போற்றிவோம். ஓம் கை கொடுப்பவளே போற்றிவோம்.
ஓம் கோலப்பசுங்கிளியே போற்றிவோம். ஓம் சக்தி உமையவளே போற்றிவோம். ஓம் சௌந்தரநாயகியே போற்றிவோம். ஓம் சித்தி தருபவளே போற்றிவோம். ஓம் சிம்மவாகினியே போற்றிவோம். ஓம் சீரெலாம் தருபவளே போற்றிவோம். ஓம் சீதலாதேவியே போற்றிவோம். ஓம் சூலம் ஏந்தியவளே போற்றிவோம். ஓம் செந்தூரநாயகியே போற்றிவோம். ஓம் செண்பகாதேவியே போற்றிவோம். ஓம் செந்தமிழ் நாயகியே போற்றிவோம். ஓம் சொல்லின் செல்வியே போற்றிவோம். ஓம் சேனை தலைவியே போற்றிவோம். ஓம் சோகம் தீர்ப்பவளே போற்றிவோம். ஓம் தத்துவ நாயகியே போற்றிவோம். ஓம் தர்ம தேவதையே போற்றிவோம். ஓம் தரணி காப்பாய் போற்றிவோம். ஓம் தத்துவ நாயகியே போற்றிவோம். ஓம் தர்ம தேவதையே போற்றிவோம். ஓம் தரணி காப்பாய் போற்றிவோம். ஓம் தத்துவம் கடந்தவளே போற்றிவோம். ஓம் தாளி பாக்கியம் தருவாய் போற்றிவோம். ஓம் தாமரை கன்னியே போற்றிவோம். ஓம் தீமை களைபவளே போற்றிவோம். ஓம் துன்பம் தவிர்ப்பவளே போற்றிவோம். ஓம் தூய்மை மிக்கவளே போற்றிவோம். ஓம் தென்றலாய் குளிர்பவளே போற்றிவோம். ஓம் தேசமுத்து மாரியே போற்றிவோம். ஓம் தையல் நாயகியே போற்றிவோம். ஓம் தொல்லை போக்குவாய் போற்றிவோம். ஓம் தோன்றா துணையே போற்றிவோம். ஓம் நன்மை அளிப்பவளே போற்றிவோம். ஓம் நலமெல்லாம் தருவாய் போற்றிவோம். ஓம் நாக வடிவானவளே போற்றிவோம். ஓம் நாத ஆதாரமே போற்றிவோம். ஓம் நாகாபரணியே போற்றிவோம். ஓம் நானிலம் காப்பாய் போற்றிவோம். ஓம் நித்திய கல்யாணியே போற்றிவோம். ஓம் நிலமாக நிறைந்தவளே போற்றிவோம். ஓம் நீராக குளிர்ந்தவளே போற்றிவோம். ஓம் நீதி நெறி காப்பவளே போற்றிவோம். ஓம் நெஞ்சம் நிறைபவளே போற்றிவோம். ஓம் நேசம் காப்பவளே போற்றிவோம். ஓம் பக்தர்தம் திலகமே போற்றிவோம். ஓம் பவள வாய்க்கிளியே போற்றிவோம். ஓம் பல்லுயிரின் தாயே போற்றிவோம். ஓம் பசுபதி நாயகியே போற்றிவோம். ஓம் பாம்புரு ஆனாய் போற்றிவோம். ஓம் புற்றாகி நின்றவளே போற்றிவோம். ஓம் பிச்சியாய் மணப்பவளே போற்றிவோம். ஓம் பிறவிப்பிணி தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் பிள்ளையை காப்பாய் போற்றிவோம். ஓம் பீடை போக்குபவளே போற்றிவோம். ஓம் பீடோபகாரியே போற்றிவோம். ஓம் புத்தி அருள்வாய் போற்றிவோம். ஓம் புவனம் காப்பாய் போற்றிவோம். ஓம் பூமாரி தாயே போற்றிவோம். ஓம் பூவில் உறைபவளே போற்றிவோம். ஓம் பூஜைக்குரியவளே போற்றிவோம். ஓம் பூக்குழி ஏற்பவளே போற்றிவோம். ஓம் பூசல் ஒழிப்பவளே போற்றிவோம். ஓம் மலைவளம் தருவாய் போற்றிவோம். ஓம் மங்கள நாயகியே போற்றிவோம். ஓம் மந்திர வடிவானவளே போற்றிவோம். ஓம் மழலை அருள்வாய் போற்றிவோம். ஓம் மண்ணுயிர் காப்பாய் போற்றிவோம். ஓம் மாணிக்கவல்லியே போற்றிவோம். ஓம் மகமாயித்தாயே போற்றிவோம். ஓம் முண்டகக் கன்னியே போற்றிவோம். ஓம் முத்தாள் அம்மையே போற்றிவோம். ஓம் முத்தாள் அம்மையே போற்றிவோம். ஓம் முத்து நாயகியே போற்றிவோம். ஓம் வாழ்வு அருள்வாய் போற்றிவோம். ஓம் வீரபாண்டி வாழ்பவளே போற்றிவோம். ஓம் வேம்பில் இருப்பவளே போற்றிவோம். ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றிவோம்.